Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். தினமும் லஞ்சுக்கு என்ன செய்கிறதுன்னு ஒரே குழப்பமாக இருக்கும். எனக்கு முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் செய்கிறத நான் வந்து இந்த மாதிரி குழம்பு வெரைட்டியோ அல்லது லஞ்ச் மெனுவோ முடிஞ்ச டைமில் போடுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம நைட் டின்னருக்கு காலைல டிஃபனுக்கு கூட ஏதோ ஒன்று பண்ணிடலாம். இந்த லஞ்சுக்கு பண்ணுறது தான் தலைவலியாக இருக்கும். இப்போ வாங்க முட்டை குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நாலு பேருக்கு அளவாக இந்த நான் முட்டை குழம்பு சேர்த்துருக்கேன். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிட்டு அதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் போட்டுக்கோங்க. எல்லாமே டீஸ்பூனில் அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ஒவ்வொன்றும் தனித்தனியாக நல்லா பொரிய விடுங்க. அதாவது மிதமான அனல் வச்சுட்டு பொரிய விடுங்க, கருக விடக்கூடாது. ஏன்னா வந்து ஃப்ளேவர் மாறி போயிடும். ஒரு கொத்து நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை போட்டுக்கோங்க. அதையும் பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வதங்கிறதுக்கு ஒரு அரை டீஸ்பூன் உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாக நமக்கு வெங்காயம் வதங்கி வந்துடும். வெங்காயத்தை நல்லா வதக்கணும். நல்லா பிரியாணிக்கு வதக்குவோம் பாருங்கள், அந் அதை விட கொஞ்சம் முன்னாடி எடுக்கணும். நல்லா ப்ரௌன் அளவுக்கு வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வெங்காயம் நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ கூடவே அனல் ரொம்ப லோவில் வச்சுட்டு ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ரெண்டு டீஸ்பூன் கொத்தமல்லி தூள் நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் மிளகாத்தூள் கம்மியாக வேணுன்னா கூட நீங்கள் குறைச்சிக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அந்த வெங்காயத்துக்கூடயே சேர்த்துட்டு ரொம்ப லோ ஃப்ளேம் வச்சு நம்ம வதக்கும்போது நல்லா பச்சை வாசனையெல்லாம் போயிடும். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மசாலா கருகிரும். அதனால் ரொம்ப கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போது ஒரு நாலு தக்காளி நல்லா அரைச்சி வச்சுருக்கேன். சின்ன சின்ன தக்காளி தான். பெருசாக இருந்ததுன்னா மூணு சேர்த்துக்கோங்க. மிக்சிலே போட்டு நல்லா அரைச்சிட்டு இது கூட சேர்த்துக்கிறேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கணும். கூடவே பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்துக்கோங்க, மிளகுத்தூள். இதையும் சேர்த்துட்டு வதக்கலாம். ஒவ்வொன்றும் தனித்தனியாக இந்த மாதிரி நேரம் எடுத்து வதக்கும்போது இந்த முட்டை குழம்பு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி வதக்குங்க. ஏன்னா கரண்டி வச்சு நம்ம கிளறிட்டே இருக்கும்போது அனல் வந்து அந்த பொருளுக்கு போய் சேராது. அதனால் ஒரு ரெண்டு மூணு செகண்ட் விட்டு விட்டு வதக்குங்க. இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் சேர்த்துருக்குறேன். நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாகவே சேர்ப்பேன். நீங்கள் குறைவாக வேணுன்னா கூட குறைவாக சேர்த்துக்கோங்க. இதை இந்த தக்காளி கூடயே சேர்த்து வதக்கும்போது சீக்கிரமாக பச்சை வாசனை போயிடும், நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். நிறைய பேர் வெங்காயத்துக்கூடயே சேர்த்து வதக்குவாங்க. நீங்கள் அதை விட இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்குனதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி பார்த்திங்கன்னா உங்களுக்கு குழம்பு நல்லா திக்காக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் தண்ணி போல் வேணும்னா கொஞ்சமாக அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. நான் வந்து அந்த கரெக்டான பதத்தில் ஊற்றிருக்கிறேன். அதாவது சப்பாத்திக்கும் சாப்பிட்லாம், சாதத்துக்கும் இதை வச்சு நல்லா சாப்பிட்லாம். இப்போ தண்ணி தேவையான அளவு சேர்த்துட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம இந்த அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடும்போது நல்லா இன்னும் பச்சை வாசனையெல்லாம் போயிடும். அதாவது லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க விட்டுக்கோங்க. நல்லா கொதி வரும்போதே ஒரே ஒரு பச்சை மிளகாய் இது கூட நான் சேர்த்துருக்கேன். காரம் பார்த்திங்கன்னா நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. நாங்கள் கொஞ்சம் காரம் அதிகமாக சாப்பிடுவோம். உங்களுக்கு காரம் வேணும்னா நீங்கள் மிளகாத்தூள், அந்த பச்சை மிளகாய் இதெல்லாம் வந்து ரொம்ப சைஸில் கம்மியாக போட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. இப்போ தேங்காய் வந்து கால் மூடி எடுத்துட்டு அது நல்லா அரைச்சி கொஞ்சம் தண்ணி கொஞ்சமாக தண்ணி விட்டு அரைச்சி அதை பால் மட்டும் புழிஞ்சு இது கூட நான் சேர்த்துருக்கேன். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதக்கும் போது நம்ம கொஞ்சம் சேர்த்துருந்தோம். இப்போ கொஞ்சமாக சேர்த்துட்டு அளவு பார்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கா இல்லையான்னு செக் பண்ணிவிட்டு கிளறி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஒரு கொதி விட்டுடலாம். கரம் மசாலா வந்து ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். கரம் மசாலா சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதி விடாதீங்க, ஏன்னா அந்த ஃப்ளேவர்லாம் போயிடும். லைட்டாக கிளறி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போ முட்டை வேக வச்சுருக்கிறேன். இந்த முட்டையை வேக வச்சு தோல் நீக்கிட்டு அது வந்து கீரல் போட்டுக்கோங்க. அந்த கீரல் போட்டு போடும்போது முட்டையில் உள்ள எசன்ஸ் வந்து குழம்புல இறங்கும். அதே மாதிரி குழம்புல உள்ள உப்பு காரம்லாம் முட்டையில் இறங்கும்போது முட்டையும் சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். நான் நாலு பேருன்றதுனால நாலு முட்டை வேக வச்சுருக்கேன். நீங்கள் அதிகமாக வேணுன்னா கூட இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. ஒரு முட்டை இது கூட உடச்சி ஊற்றிட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே லோ ஃப்ளேமில் வேக வச்சுக்கோங்க. இந்த ஒரு முட்டை உடச்சி ஊற்றுறதுனால குழம்பு நல்லாயிருக்கும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்புறமா மெதுவாக இந்த மாதிரி கரண்டி வச்சு கலந்து கலந்து விட்டுருங்க. உடச்சி ஊற்றின முட்டையை வந்து நல்லா வெந்துருச்சு. கரண்டி வச்சுட்டு மெதுவாக கலந் கிளறி கொடுத்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி இலை தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், சுவையான முட்டை குழம்பு தயாராகிடுச்சு. இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இது சாப்பாட்டுக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். சப்பாத்தி, இட்லி, தோசைக்குமே நல்லாயிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.